இவர்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு சில கட்டங்களில் தெரிஞ்சு ஏமாற வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது இவர்களுக்கு ஏற்படும். அவ்வாறு தெரிஞ்சு ஏமாந்தாலும் அதிலிருந்து வெளியே வந்து ஒரு பெரிய வெற்றிக்கு சொந்தக்காரர்களாக இவர்கள் ஆகிறார்கள். பிறகு அந்த வெற்றியை எவ்வாறு தக்க வைத்து கொள்வது, இவர்கள் எங்கே தெரிந்து ஏமாறுகிறார்கள் போன்ற முழு விவரங்களை இந்த பதிவில் நாம் பார்ப்போம். இப்போ இந்த ராசி பார்த்தீங்கன்னா காற்று ராசி. இந்த கும்பராசியில் ஒருவர் ஜனனமாவது என்பது ஒரு விதமான கர்மாவின் தொடர்ச்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். 11ஆம் இடம்ங்கிறது லாபஸ்தானம் மட்டுமல்ல, அபிலாஷைகள் பூர்த்தி அடையக்கூடிய இடம்.
சார், அபிலாஷைகள்னா அது என்னங்க சார்?
அதாவது ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசையர்ஸ், நினைத்த காரியத்தில் வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடியது.
ஆசைகள்.
ஸோ அந்த கர்மால ஒரு சில விஷயங்கள் முடியலை, தொடர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் கும்பராசியில் ஜனனமாவார்கள். இந்த ராகு என்ற கிரகம் முழு கிரகமாக சதய நட்சத்திரம் என்பது கும்பராசியில் இருக்கிறது.